ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா parts of the computer. இப்போது நமக்கு எப்படி கண்ணு, காது, கை விரல்கள் அது எல்லாமே இருக்கோ அதே மாதிரி கம்ப்யூட்டருக்கும் ஒரு ஒரு பார்ட்ஸ் இருக்குது, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இது டிவி மாதிரி இருக்குல்ல, இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மானிட்டர். இது வந்து நம்ம வரைகிற பிக்சர்ஸ், அப்புறம் டெக்ஸ்ட்டு, நம்ம என்னெல்லாம் எழுதுகிறோமோ அது எல்லாமே இந்த ஸ்க்ரீனில் வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இதுக்கு பேர் என்னது? மானிட்டர். அதுக்கு பக்கத்தில் இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கீபோர்டு. இது வந்து நம்ம எழுத்துக்கள்லாம் டைப் பண்ணலாம், சிம்பிள்ஸ், நம்பர்ஸு, இது எல்லாமே டைப் பண்ணலாம். நம்ம இங்கே டைப் பண்ணுறது எல்லாமே இங்கே வந்து நம்மளுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், சரிங்களா? இதுக்கு பேர் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கீபோர்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மவுஸ் வந்து இப்போ நம்ம விரல் மாதிரி, நம்ம வந்து இப்போ யாரையாவது காமிக்கிறோன்னா என்ன பண்ணோம், ஒரு விரல் நீட்டி இது இவங்க தான் இதோட அப்படின்னு சொல்லுவோம்ல, விரல் வச்சு சொல்லுவோம். அதே போல் இந்த பிக்சரில் குறிப்பிட்ட எதையாவது ஒன்று போய் சொல்லணும் அப்படின்னா இந்த மவுஸ் வந்து ஒரு கர்சர் மாதிரி தெரியும், அதை வச்சு இங்கே பார்க்கலாம், சரிங்களா? மவுஸ் வந்து எதுக்காக அப்படின்னா குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை காமிக்கிறதுக்காக மவுஸ் வந்து யூஸ் பண்ணலாம், சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா CPU. இது வந்து என்னென்னா நம்மளுக்கு வந்து நம்ம மூளை எப்படி செயல்படுதோ அதே போல் இந்த கம்ப்யூட்டருக்கு வந்து இந்த CPU, அதாவது சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட், இதுதான் செயல்படுது. இது என்ன பண்ணும் அப்படின்னா இதில் என்னென்னலாம் ஃபங்க்ஷன் பண்ணணுமோ அதுக்கான ஆர்டரெல்லாம் இதுலேருந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் இதில் செய்கிறது எல்லாமே இந்த CPU வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும், சரிங்களா? அடுத்ததாக இங்கே வந்து மைக்ரோஃபோன் இருக்குது. இந்த மைக்ரோஃபோன் வந்து இப்போ ஏதாவது நம்ம மீட்டிங்ஸ்லாம் அட்டன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மைக் மூலமாக நம்ம வந்து பேசிக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் இப்போ வீடியோ கான்ஃபரன்ஸ்லாம் போகுது அப்படின்னா இந்த மைக்கில் நம்ம பேசிக்கலாம். ஹெட்ஃபோன்ஸ் வந்து ஏதாவது நம்ம பாட்டு கேட்குறது, இல்லைன்னா ஏதாவது ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ணி இருக்கிறது, அதெல்லாம் இந்த ஹெட்ஃபோன்ஸ் மூலமாக கேட்டுக்கலாம், சரிங்களா? இல்லை நம்ம வெளியே கேட்கறனாலும் ஸ்பீக்கர் வச்சு நம்ம கேட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த சிஸ்டமில் தெரிகிற ஏதாவது ஒன்று நமக்கு பிரிண்ட் வேணும்னா பிரிண்டரையும் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ பார்ட்ஸ் ஆஃப் the கம்ப்யூட்டர்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா monitor, CPU, keyboard, mouse, microphone, speaker, headphones. Printer வந்து தனியாக வரும், சரிங்களா? Thank you.